உங்க அண்ணன் கருப்பேன் கொடுத்த உளவாயி எங்கத்தா
ம்
மல்லியப்பூ மனமாறுதா உன் தங்கச்சிக்கு ஆட கருப்புடாய்.
ஓடி வர வேணுமடா, ஆடி வர வேணுமடா, நீ ஆடி வர வேணுமடா வேணுமடா, ஓடோடி வாடா கருப்பு,
காலை தூக்கி வச்சானா கருப்பு செம்மண்ணு பறக்குமடா கருப்பு.
ஓடோடி வாடா கருப்பு. ம்
காலை தூக்கி ஆடுனானா கருப்பு நாட்டுல செம்மண்ணு பறக்குமடா. சேர்த்து வச்ச வினையெல்லாம் திருமுடா என் கருப்பேன் ரோஜாக்காரன்.
கும்பிட்டு அழைக்கிறோமே, ஆடி வர வேணுமடா, நீ ஓடி வர வேணுமடா வேணுமடா.
அஞ்சு சட பரசி வர தித்தக்கர ராக்கே தித்தக்கர ராக்காயி உனக்கு காளியத்தான் மாரியத்தான்னு மந்தயம்மான்னு பேரு வச்ச எங்க முப்பாட்டேன்.
அந்தி ஜட நான் வணங்கி ஓடி வர வேணுமாமா, நீ ஓடி வர வேணுமாமா வேணுமாமா, ஓடோடி வரா. ம்
எந்த சாமி பின்தொடர்ந்தால எடவழியில மாறுமுடா. என் பாண்டி முனி பின்தொடர்ந்த மதுரை மேல மடக்கம்மா யாகம்மா கம்மா என் மேல மட ஏகம்மாயில என் நித்த ஒரு நீச்சல் போட்டி என் பாண்டி முனி டலை
மேலமட ஏகம்மாயிலே இந்த ஒரு மேலமட கம்மாயா நீதான் கம்மாய் விட்டு வரணுமாடா, நீ இந்த நேரம் வரணுமாடா, நீ வரணுமாடா.
சுருட்டு வாடா அடிக்குதடா இந்த திண்டுக்கல் வட்டாரத்துல என் பாண்டி முனியே.
துண்ணூறு வடை அடிக்குதடா, இப்ப திண்ணூறு வடை அடிக்குதடா, நீ திண்ணூறு வடை அடிக்குதடா அடிக்குதடா பாண்டி.
பாட்டுல சாராயா
ம் ஜாய்
எங்க பாண்டி முனிக்கு பத்தாதுடா. கொடை கொடுத்தாலே அம்மாயடா எங்க அம்மாயடா தூண்டி ஓட்டு நீ முடிச்ச மீன் குழம்பு எங்கடா பாண்டி முனே ஏ பாண்டி முனே.
கம்மாயடா ஏ கம்மாயடா, பாண்டி முனி பாண்டி முனி மேலமட கம்மாய் விட்டு நீதான் ஆடி வர வேணுமாடா பாண்டி, ஓடி வர வேணுமாடா, நீ வேணுமாடா, ஓடோடி வாடா. ம்
ஒத்த களி சப்பானியே
டாய்
அதிகளவே ஆடு மேச்ச கிழட்டு பையன் நொண்டி பையனை காணாமடா.
ஒத்த காலு ஜப்பானியே ஒண்ணு கும்பிட்டு அழைக்கிறோமே, அட கும்பிட்டு தான் அழைக்கிறோமே, நீயும் ஆடி வாடா.
ஒத்த காலு ஜப்பானியா, ஒரு காலு நொண்டியாடா, ஒரு காலு உனக்கு நொண்டியப்பு.
ஒத்த காலு ஜப்பானியே, ஒத்த காலு நொண்டியாடா, உனக்கு ஒரு காலு நொண்டியாடா நொண்டியாடா.
படுத்தட கழுக்கடியா
ம்
படுத்தட கழுக்கடியா, ஆடு எங்கே போயிருச்சுடா?
அடுத்தாலு கல்லு சரியா ஆளு எங்க ஓடிருச்சுடா.
டாய் நீ மேச்ச ஆடு எங்க போயிருச்சு நொண்டி சாமி?
நீ மேச்ச ஆடு எங்க போயிருச்சு என் நொண்டி சாமி.
கல்லுசரி கம்மாயா பாட்டி பாட்டி தங் ஊரு ரெண்டுருச்சு என் மாமா.
நாடு திரண்டுருச்சு ஏ மாமா.
நம்ம நாடகத்தை பார்க்க தனையலாம் மாமா. சாமி ஊரா ஆடுது, சாமி ஊரா ஆடுது.
போடு
எந்த சாமி என்ன சாமின்னு எனக்கு தெரியல, இந்த கூட்டத்துல ஆடுறது எனக்கு புரியல.
புரியல.
ஓடு தானே தந்தானே தந்தே நன்னே நன்னானே,
தானே தந்தானே தந்தே நன்னே தந்தானே,
தானே தந்தானே நன்னே நன்னே நன்னானே, தானே தந்தானே நன்னே நன்னே நன்னானே, தானே நன்னானே நன்னே நன்னே தன்னானே.
தானே தந்தானே நன்னே நன்னே நன்னானே, தானே நன்னானே நன்னே நன்னே நானே.
கருப்பு கூட வாடா. MKR பயலகடா சாமிக்கு இந்த ஆடனை பெண் தெய்வம் பூரா அப்படியே மலை ஏறி உடைய வணக்கம் வணக்கம் போட்டு எதையுமே அனுபவி கைதட்டிட்டு அப்படியே தாய்மா நம்ம ஆயிரத்தெட்டு பண்றோம். இங்க வந்திருக்கு கோயில
பின்தங்கிய கிராமம் யாரும் ஒரு பிஜேபியின் சார்பாகவும் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தின் சார்பாகவும் நெஞ்சம் நிறைந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டு இந்த பொன்னாடையை போர்த்தி அவர்களை கௌரவிக்கின்றோம்.
இந்த மன்றத்தினுடைய பொறுப்பாளர்கள் சந்திரசேகரன் என்ற அண்ணன் சேகர் அவர்களுக்கும் அவருடைய தம்பி அண்ணன் ராஜா அவர்களுக்கும் பொன்னாடை போத்தி கௌரவிக்கின்றோம். அண்ணா, என்றென்றும் ஆன்மீக பணியில் உங்களுடன் உறுதி உறுதுணையாக நாங்கள் இருப்போம் என்பதை இந்த மேடையின் வாயிலாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அண்ணா, இந்த திம்மநல்லூர் கிராமம் டி பாறைப்பட்டிக்கு முதல் முறையாக புரிந்த நகைச்சுவை அண்ணன் M K M K Radhakrishnan அவர்களுக்கு எங்கள் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. ஐயா வேலுப்பிள்ளை அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகின்றது. அண்ணா, மிக்க மகிழ்ச்சி, நெஞ்சம் நிறைவா இருக்கிறது. இந்த சிறப்பான ஒரு ஏற்பாடு நீங்க செஞ்சதுக்கு என்றென்றும் உங்களுக்கு உறுதுணையாக நாங்கள் இருப்போம் என்பதை இந்த கூட்டத்தின் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றோம். ரொம்ப நன்றி அண்ணா.
பொன்னாடியை போத்தி கௌரவப்படுத்திய அன்பு உறவுக்கெல்லாம் நன்றி அண்ணே, நன்றி. யாருமே நூறுரூவா கூட தள்ளியப்பு. ஏன்னா ஒரு கடமாட்டு போய் உள்ள கிடக்காங்க. இந்த இவன்லாம் ஐம்பது ரூபாய்க்கா நிற்கிறேன் அப்படியே. அது நூறுரூவா தானே, ஐநூறுரூவா கிடக்காதா? நீ அங்கிட்டு போப்பு, உன்னைய பார்த்தாலே எனக்கு பசியே வராது. பாஸ்கர் திபாபா என்ன எழுதியிருக்காப்புல? இல்லை பேரே அதானா? தீபாபான்னு இருக்கு. ஆட்டோ எம்கேஆருக்காக நூற்றி ஒன்று. பாஸ்கர் தீபா என்னத்த நன்றி. ஏதோ நூறுரூவா வந்தா சரி. நிற்கிறீங்களா என்னப்பு? கொஞ்சம் அங்கிட்டு இறங்கிக்கங்க, ஏன்னா பேக்கு பல்ட்டிலாம் அடிப்பேன். என் தம்பிகள் எல்லாம் படிக்க வேண்டும். படிக்கிறதுக்கு சொன்னேன் பாரு, படிப்பு முன்னே அப்படின்னா படிப்போம் இல்லை. எங்கே படிக்க? பெற்ற தாய் தகப்பனுக்கு ஒன்று சொல்லுகிறேன், தாய்மார்களெல்லாம் பாடத்தை கவனம். உங்க பிள்ளை ஒரு பத்தாவது படிக்கும் போது அம்பிக்கிட்டு கிடக்கு. அம்மி குழவியிலே அரைத்து குழம்பு அம்மி.
போட்டு அம்மியை போட்டு எங்கள் அப்பத்தா அரைக்கேன். ஏப்பா நோடிக்கிட்டே பின்னாடி போட்டு அடிச்சுக்கிட்டு இருப்பேன். ஓடியாந்து என்ன அப்பா கவட்டுக்குள்ள ஊதாங்கலை வச்சிருக்காரு. படக்கம் சொன்ன ஊதாங்கொலை இல்லைப்பா, இது ஏன் சரிப்பா பாட்டு பாடு. செய்யக்கூடாது, உறிஞ்சக்கூடாது. கெட்ட கல்யாணம் ஆகலைன்னு சொல்ற ஆளுக பூரா கைது. அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது, கீழே ஓடு, அவ்வளோதான். எனக்கு அதே நிலைமை. ஆம்பளை கை தூக்குறீல்ல, பொம்பளையால் கை தூக்காதுங்க. கல்யாணம் ஆகாத பெண்கள் இருந்தால் கை தூக்கு. ஏ கீழே போடுங்க பக்கிகளை, உங்களுக்கு டிமாண்டு கூட்டத்தில் பார்த்துக்கிட்டாங்கன்னா நாளைக்கு இருக்குதா, அப்படியே கிராக்கி பண்ணிக்கிட்டே இரு. நீங்க கூட நாற்பத்தஞ்சு இடியப்பா செருப்புட்டு என்னை அர்றா, என்னை அடி, இல்லைன்னா மண்ணெண்ணெய் ஊற்றி என்னை எரிச்சிட்டு சாம்பலை பூசிட்டு போடா. யாரா ஏன் பொண்ணு கிடைக்கல இடியப்பம் இடியப்பம்
என்னண்ணே?
விடிஞ்சா இடியப்பம். எதுல வைப்ப? கரண்ட் பாக்ஸ் இல்லையா? இந்த தம்பி கேமரா எடுக்கிற தம்பி ஏன் புடிச்சுக்கிட்டே நிக்கிற சிங்கா? இழுச்சு வையி உன் காண்ட. ஏய் நிக்கிற பார்த்தா என்னப்பா அது? அப்படி நிக்கிறேன் என் தம்பி. ஒரு கைதட்டு கொடுக்கலாம் என் தம்பிக்கு. இவ்வளவு கூட்டத்துலயும் அவனா நிக்கிறான் பாரு. அதுக்கே ஏன் சொல்றேன்னா, இப்ப ஆடுனது பூரா பெண்கள். கைதட்டு கொடுக்கலாம். சூப்பர் சூப்பர் ஆத்தா இருப்பேன். ஏன்னா அவன் ஆடுறது பூரா பீரு பக்காடி லெமன் காட்டுவேன். அன்னைக்கெல்லாம் ஒரு பையன் ஆடிட்டான், ஸ்டெப்பு போட்டான். அவன் லவ்வரா அது கிச்ச கச்சா கிச்ச கச்சா. ஊர் நாட்டாம வந்து ரெண்டாயிரம் அரைஞ்சார். கெச்சி வந்தான் சாமி. இவங்க என்ன திருந்த விட மாட்டாங்கடா. வேணாம் தம்பி, ஊசி போயிடும் பேச. கோயிலுக்கு தான் நாடகம் வச்சிருக்காங்க, அங்கே வந்து இதை பேச சொல்றியாப்பா. நான் ஓம் சக்தி பராசக்தி எத்தனை சாமிக்கு நீங்க மாலை ஓடுங்க, கவனமா பக்தியோட போங்கன்னு தான் சொல்றேன். டிரைவர் அம்மா டிரைவரு, கீராடு டிரைவர். ஆனா அதில் ஆண்ணான் பாடுறான் அனிருத்து மியூசிக் மாதிரி ஆடினான் அவன். நம்ம பிரபுதேவாட்ட ஸ்டெப்பு பழகிற மாதிரி அவர் ஓம் சக்தி டிரைவர் அம்மா டிரைவர் தான் அள்ளிட்டு அதோட அவனை காணாம். எங்கன்னு போய் படுத்தானோ. பெண்களைத்தான் சொல்றேன், ஆத்தா பக்தியோடு ஓம் சக்திக்கு மாலை ஓட்டு மேல்மருவத்தூர் போங்க. நீங்க போயிட்டு வர்றதுக்குள்ள ஆத்தா உங்க வீட்டுல குடியேறிடுவா. உண்மையிலே பக்தியோடு போங்க. எங்க போற? மேல்மருவத்தூர் போனா தலைவி ஆத்தா குருநாதர் ஆத்தா உங்களைத்தான் சொல்றேன், இந்த வருஷம் அப்படி செய்யுங்கத்தா. மேல்மருவத்தோடு எங்கேயும் போகாத சக்தி, மேல்மருவத்தோடு வேற கோல்டன் பீச், அண்ணா டவர், அங்கெல்லாம் போலாமா சத்தினா அந்த பொம்பளைய புடதில் அடிச்சு இறக்கி விட்டு போயிடும். கோயிலுக்கு போனா கோயிலுக்கு தான் போகணும். போயிட்டு வர்றதுக்குள்ள பூரா யாரு காசு? புருஷன் காசு. ஐயாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபா வாங்கிட்டு போற புருஷன் இங்கே கணேசி கோயிலுக்கு விதியத்து போய் சட்டிகள் நோண்டிக்கிட்டு இருக்கேன்.
ஆனால் பெண்களோட வேமா சாமியும் போடுறது யாருன்னா ஆம்பளை தான். உண்மையிலே ஆம்பளை தான். திமுத்துமுன்னு பத்து பேர் போவாங்க. கூட்டமாக இருந்துச்சுன்னா பத்து பேர் போய் டம்மு டம்முன்னு ஏ தலைவர் வர்றாரு ஆயு உள்ள போய் பார்ப்பாங்க. பார்த்தா பத்து பேரும் பார்த்தா புளியதோரத்துக்கு அடிச்சுக்கிடுவாங்க. ஆனால் ஆண்கள் மாதிரி உழைக்கிற வர்க்கம் ஆண்கள். வேலைக்கே போக மாட்டேன் நீ கைதட்டு சட்டிட்டு கையை விரிக்கும் போது எனக்கு தெரியும் டெய்லி மந்தியில படுக்கிறேன்னு. நூறு நாள் வேலைக்கு போறீங்களா? ஓகே. நூறு நாள் வேலை தூங்குற வேலைன்னு சொல்றேன். இவன் ஊர்லயே இருக்கக்கூடாது, காட்டி கொடுத்துருவேன். நூறு நாள் என்றால் என்ன? Hundred days. நல்ல கொஸ்டின். எங்கனே முண்டை விழுந்திருக்கேன், மொழி ஊரம் புண்ணு மண்டி பயலுகடா தூரமா. நான் எது சொன்னாலும் என் தம்பிகளை எல்லாரும் சேர்ந்து அதை வயிறு படிக்க படிக்க. இப்ப எது எதுக்கு சண்டி சொந்த தங்கச்சி புருஷனை போட்டு வெட்டி விட்டியா? கணேஷ்னா என்ன? கண் எடுத்துரு கொட்டிரு நைஸ். உங்க அத்தா கணேஷ் சாங் பாடுவான். இப்படித்தானடா ஊரை ஏமாத்தி தர்றோம். தென்பாண்டி எக்கவையும் முத்து பாண்டி. ஏன்னா இந்த பெட்டிக்காரு கருப்புசாமிக்கு ஒரு கைதட்டு கொடுக்கலாம். இன்னொரு கொண்டாட்டி கட்ட போறேன். கருப்புசாமி, என் தம்பி பாண்டி பாண்டியன், இந்த எங்கிட்ட இருக்கால மணிவேலு, இந்த தாள கலைஞர் பேர் என்னப்பா சதீஷ், நாலு பேரும் சூப்பர்யா. வர்ணம் மட்டும் பாடுறேன். நானும் பிறந்தது சிவகங்கையா ஐயா, நானும் பிறந்தது சிவகங்கையா, தங்கம் பிறந்தது ராமநாடு, அப்துல் கலாம் சிங்கம் பிறந்தது ராமநாடு வருவார்.
நானும் பிறந்தது ஆ ஆ, நானும் பிற ராமநாடு ராமநாடு
ராமநாடு ராமநாடு ராமநாடு ராம ராம ராமேஸ்வரா ராமேஸ்வரா படுத்திருக்காரு எங்கரப்பா அவர் யாரு?
ராமநாடு ராம ராம ராமேஸ்வரம் ராமேஸ்வரம் படுத்திருக்கிறது பேக்கரும்பா அவர்தான் அப்துல் கலாம்.
அக்கினி சிறகடிச்சு, அக்கினி சிறகடிச்சு அவர் என்ன செய்தார்? அக்கினி சிறகடிச்சு ஆற்றலையே உடைத்து ஐயா.
ஏ அக்கி நீ
அவர்தான் அப்துல் விண் மீது வானத்தில் ராமநாடு
ராம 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 நீ நாம் கலாம் அவரை பார்த்து வா.
அப்துல் கலாம் நாடு சாதித்தார் என்று இடியப்பம். ஆனா அப்துல் கலாம் ஐயா நல்ல மனிதர். இப்ப இருந்தாருன்னா இவங்களே கொண்டிருப்பாங்க, இடியப்பம் இருப்பாங்க, எழுதி செத்து போயிருப்பாங்க. அவரை போல ஒரு மனிதனை பார்க்க முடியுமா? சொத்துக்கள் இல்லை, பெண்களை இந்திய மாநிலத்தில் உள்ள மாநிலத்தில் உள்ள மக்கள் எல்லாம் மறக்கலாம் ஏவுகண நாயகன். ஆனால் இந்த உலக உள்ள என் தமிழர்கள் மட்டும் மறக்க மாட்டார்கள். பெருமை சேர்த்த வீர தமிழ் அப்துல் கலாம் ஐயா அவர்கள். அப்படி கிடையாது தம்பி, பெருமை மேடம் அருமையா பேசுறான், என்னையும் நல்லா சொல்றான். அப்துல் கலாம் ஐயா கம்பி மத்தாப்பு சொல்றான். பெரிய அங்கன போய் செஞ்சுக்கிட்டு நீ சமைக்க கூடாது. பன்னெண்டாயிரம் பேர் சாப்பிடுற அளவுக்கு இந்த கறி குழம்ப கிட்டிக்கிட்டே அங்க வச்சு அதை இலையில கொத்தனே தண்ணியில என்னமோ வந்துச்சு. நான் நாளை விட்டு போயிட்டே அதுக்கு நினைக்குதுங்க, நீ போறியா உன்னை வழக்க மாட்டே அடிக்க வேணாம், நித்த நித்தம் தண்ணியை போட்டு புழக்க போடுறாங்க இவங்க. ஏன் தண்ணி அடி? நீங்க எல்லாம் படிச்சுட்டு பெரிய ஆள் ஆகணும் போல இருக்க மாட்டேன். பூரா நிக்கிற ஆளு பூரா என்ன உங்களுக்கு என்ன உங்க எதிர்த்து எதிர்த்து பேச்சு. ஆம்பளை பூரா ஏன் போதை அடிக்கிறாங்கன்னா போதை ஏறவான். அதுலயும் சொல்லிவிட்டேன். குடிக்கிற ஆளு பூரா டாக்டர் ஆகிட்டேன். நல்லா கவனிச்சு பாருங்க. ஒரு ஆள் வேகமா ஓடியா அந்த என்ன இருக்கும் போது எரியுது. மூணு பேர் அடிச்சோடனே மூணு கிலோமீட்டருக்கு ஒண்ணுக்கு போவோம். கடைசியில் ஒண்ணு வச்சு முண்டை விட்டேன். என்ன சொன்னாலும் கைதற்றி என் தெய்வம், நீ எங்கே இருக்க? வாங்க சிங்கா, வாங்க சிங்கா.
ஸ்ரீ குமரவேல் மொபைல் சானார் தெலுகடா பாண்டி பிரகாஷ் கேபி சுகா சார்பாக ஐநூத்தி ஒன்று அந்த டைம் கொடுங்க. பாம்பே டி பாம்பே பயலுகடா ஆயிரத்தி ஒன்று எடுத்துக்கங்க. இந்த விஷயம் கடை வச்சிருங்க. கிருச்சு. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் தம்பி. சூப்பர் சூப்பர். ரொம்ப தூரத்துல இருந்து வந்து கோபால் வட்டின்னு எழுதி கொடுத்துட்டு ரொம்ப தூரமா திண்டுக்கல் வட்டியா?
வேணாம் குடிப்பா.
உடம்பு கட்டு கட்டுனவன் கட்டுனவன் நமக்கு பிறந்த உள்ள பெத்த உகத்த உக இந்த தமிழ்நாட்டுல பல தற்கொலை செஞ்சு முடிச்சுட்டு போகுது. தான் என்ன அன்பு சகோதரன் கலை அன்பு சகோதரன் அன்பு சகோதரன் கலை வேங்கை என்று பட்டம் பெற்ற கலை வேங்கை என்று பட்டம் பெற்ற ஒரு அன்பு உள்ளம் கன்னிச்சாமி அவர்கள் எல்லை கருப்பாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். ஆனா அவன மாதிரிலாம் பேச கண்டா உள்ள
என்ன பாடியடி கிளியே
ப்ரோ.
டி பாறைப்பட்டி மேல்மருவத்தூர் சக்தி வழிமன்றம் கட்டிட திறப்பு அடிமை அன்பு அவர்கள் மற்றும் அவர்கள் சார்பாகவும் இந்த கட்டிட பணிக்காக
மருதமுத்து வாசுகி சவுண்ட் சர்வீஸ் அவர் மந்தநாயக்க உரிமையாளருக்கு பொன்னாடை போத்து கௌரவப்படுத்துகிறார். கே கே வி உதயசூரியன் கலாவதி கோவிலுக்கு சென்று அமைத்த தேவி வேலன் டிரான்ஸ்போர்ட் மந்தநாயக்கம்பட்டி உறவுக்கு பொன்னாடை போத்து கௌரவப்படுத்துகிறார். இவர் யாரு? சாமி சேச்சி எங்க நிற்கிது? முத்துப்பாண்டி நாகக்கடை தனலட்சுமி. தனலட்சுமி தான் எழுதிருக்கீங்க. சரி, தனலட்சுமின்னு ஒன்று இருந்தாத்தே மகாலட்சுமின்னு ஒன்று, எல்லாமே லட்சுமி தான். இன்ஸ்பெக்டரா? இன்ஸ்ட்ருமெண்டா? இங்கே பலவாத்தியம் செய்து கொண்டிருக்கின்ற அன்பு தம்பி வக்கனா கொண்டு ஆறுமணி சக்கரவர்த்தி கருப்பு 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 அவர்களுக்கு முன்னாடி ஓத்தி கௌரவப்படுத்துகிறார்கள். இங்கே மிருதங்கம் கொண்டிருக்கும் பாண்டியன்னா கொக்கா கொக்கா பாண்டியன் சூப்பர்யா அடி என் தம்பி பிரிக்கிறா. பலவாத்தியம் கொண்டிருக்கும் மணிவேல் தம்பி அகர ஆறுமுகம் சிசிய முகரைய பாரு சதீஷ் அவர்களுக்கு பொன்னாடை போத்து. யூடியூப் சேனல் அன்பு தம்பி காடமங்கலம், ராமநாதபுரம் மாவட்டம் காடமங்கலம். அவன் பேர் என்ன? ராமநாதபுரம் மாவட்டம் பெருநாளி அருகாமுள்ள காடமங்கலம் மண்ணின் மைந்தன். அந்த பேரைத்தான் என் தம்பி சம்பாரிச்சிருக்கேன். வாழ்த்துக்கு. அப்படி ஒரு பேர் சொல்ற அளவுக்கு ஒரு ஊர்ல ஒருத்தன் வாழணும். அவன் தான் என் தம்பி முருகன். அதனைத் தொடர்ந்து இந்த பேர் தெரியாது எல்லாத்துக்கும். விருதுநகர் மாவட்டம் நரிக்குடி அருகாமுள்ள குருவினந்த மண்ணின் மைந்தன். அவன் கண்டில தங்க பாண்டி, இவன் ஏன் பாயன் பாண்டி. பாண்டிக்கு பொன்னாடை பத்தி கௌரவப்படுத்துறார்கள். அதனைத் தொடர்ந்து செந்துரை என் அன்பு தம்பி ராஜா. வாங்க. என் பேரு டக்குன்னு வரலையாடா. எழுபத்தி ஏழு ஸ்டாண்டை போட்டா வேண்டா தெரியும். என் தம்பி அங்கிருந்து உங்க முதுகு எடுக்கிறேன் பாரு. அமே உன் பேர் என்னப்பா? Bharathi Kannan. Camera camera action. Pandian மிருதங்க வாசிக்கும் போது பாண்டியன் மிருதங்க வாசிக்கும் போது இங்க இருக்க ஒரு அருமை அருமை. மிருதங்கத்தை.
எங்கே?